அம்மாவின் கையளவு சோறு சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அம்மா கையால் அந்த பூண்டு குழம்பு செஞ்சு சாப்பாடு கொடுக்கும்போது அத்தனை ஒரு மணமும் ருசியும் இருக்குங்க. அந்த பூண்டோட மணமும் அதே சமயத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சு அந்த குழம்போட அந்த நல்லெண்ணெய் வாசமும் மசாலா வறுத்த அந்த ஃப்ளேவரும் பார்த்திங்கன்னா சாப்பிட சாப்பிட சாப்பாடு அப்படியே உள்ளே போயிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு பூண்டு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரியான பூண்டு குழம்பு நம்மளும் இன்றைக்கி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பூண்டு குழம்பு செய்கிறதுக்காக உள்ளங்கை அளவுக்கு ஒரு கைப்பிடி பிடிச்சு கருவேப்பிலையை வெறும் வாணலியில் வறுத்துக்கலாம். கருவேப்பிலை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. தலைமுடி உதிர்வுக்கு வெறும் எண்ணெய் மட்டும் போதாது, இந்த கருவேப்பிலையும் நம்ம உள்ளுக்குள்ளே எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் நம்மளோட முடியும் ஆரோக்கியமாக இருக்கும், நம்மளும் ஆரோக்கியமாக இருக்க முடியும். நான் என்ன இந்த கருவேப்பிலை பொடி வந்து தனியாக நம்ம சாப்பிட்றதுக்கு எப்படி செய்கிறதுன்னு வீடியோ கூட போட்டிருக்கிறேன். பார்க்காதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த வீடியோவும் பாருங்கள். இப்போ நல்லா மொறு மொறுன்னு கருவேப்பிலையை வறுத்து மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. கருவேப்பிலையை நம்ம ஒன்று ரெண்டுமா நல்லா பொடி பண்ணிக்கணும். அதனால ஃபஸ்ட்டு வெறும் வாணலியில் வறுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மசாலா வறுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு. நான் உளுந்து சேர்க்க மாட்டேங்க. ஏன்னு சொன்னால் உளுந்து சேர்த்து நம்ம குழம்பு செய்யும்போது கொதிச்சு வரும்போது ஒரு மாதிரி வளவளப்பு தன்மை இருக்கும். அதனால நான் உளுந்து எப்பவும் சேர்க்குறதில்ல. இந்த துவரம் பருப்பும் கடலைப்பருப்பும் கா கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இந்த சீரகம் நல்லா உடம்புக்கு ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். மிளகு வந்து ஜாஸ்தி நம்ம சேர்த்துக்கிறதுனால நெஞ்சில் சளி கட்டாமல் நமக்கு சுவாச பிரச்சனை இல்லாமல் இருக்குங்க. கலருக்காக ரெண்டு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன். நான் வந்து கலருக்காக தான் சேர்த்துருக்கிறேன். காஷ்மீரி சில்லி உங்களோட ஆப்ஷனல் தான். கூடவே நல்லா மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்தது, நல்லா புளிப்பாக இருந்துச்சுங்க. அதனால ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு மீடியமாக புளிப்பு இருக்குதுன்னா இன்னொரு தக்காளி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன பத்தை தான் தேங்காய் எடுத்துருக்கிறேன். பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா மசாலா அது பாட்டுக்கு வர வதங்கிக்கிட்டு இருக்கும். அதுக்குள்ளே நம்ம அந்த பல்லு பல்லாக தேங்காவை கீறிடலாம். இந்த பூண்டு குழம்பு பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் கட்டாயம் பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்குமே சாப்பிடணும். அப்போ தான் உடம்புல கெட்ட கழிவுகள் தங்காமல் நம்ம வாய்வு பிடிக்காமல் இருக்கும். இந்த கருவேப்பிலை சேர்த்து நம்ம அந்த பூண்டு குழம்பு செஞ்சு சாப்பிடும்போது நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. வாரத்தில் ஒரு நாளாச்சு இது கட்டாயம் சாப்பிடுங்க. இப்போ தேங்காயும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்தாச்சு. தனி மல்லித்தூள் சேர்த்துருக்கிறேன். மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேங்க. மிளகாத்தூள் நான் எப்போவும் சொல்கிற மாதிரி உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். அம்மா அப்போ வந்து என்ன செய்வாங்கன்னா வ அதாவது வர கொத்தமல்லி தான் சேர்ப்பாங்க, மிளகாய் சேர்ப்பாங்க. நல்லா வறுக்கும் போது அப்படி ஒரு மணம் வரும். அம்மியில் வச்சு அரைக்கும் போது அப்படி ஒரு வாசமும் அந்த ருசிக்கும் அளவே கிடையாது.
இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கிறோம். ம மல்லி மிளகாலாம் நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிறோம். நமக்கு வேலை ஈஸியாகிடுது. இப்போது மசாலா வறுத்துட்டு அதை ஆறுறதுக்குள்ளார இந்த கருவேப்பிலையை பொடி பண்ணிவிட்டு ஒரு கிண்ணத்தில் மாற்றிடலாம். அதே மிக்சி ஜாரில் மசாலாவை நம்ம மாற்றிடலாம். மாற்றிட்டு இதே கடாயில் குழம்ப நம்ம தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் இந்த பூண்டு கருவேப்பிலை குழம்புக்கு கீரை பருப்பு போட்டு கூட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை அப்படின்னா பூசணிக்காய் பருப்பு போட்டு கூட்டு வச்சு சாப்பிடுங்க. புடலங்காய் வந்து க பருப்பு போட்டு கூட்டு வச்சு சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெண்டு காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பருப்பு போட்டு கூட்டு வச்சு இந்த பூண்டு கருவேப்பிலை குழம்பு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் நல்லெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். நல்லெண்ணெய் ஊற்றி கண்டிப்பாக இந்த குழம்பு செய்யுங்க. நீங்கள் வேறு மற்ற எண்ணெயை விட நல்லெண்ணெய்க்கு நல்லா இந்த குழம்போட வாசம் சூப்பராக இருக்கும். கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு கப் அளவுக்கு நான் பூண்டு, அதுவும் பொடியாக நான் உள்ள பூண்டு தான் எடுத்துக்கணும். அதே கப் அளவுக்கு பொடியாக உள்ள சின்ன வெங்காயம் சேர்த்துருக்குறேன். நம்ம குழம்புக்கு பெருசு பெருசாக நம்ம பூண்டு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பெரியவங்களும் சரி குழந்தைங்களும் சரி அப்படியே தூக்கி ஓரமாக வச்சுடுவாங்க தட்டில். அது நம்ம குழம்பு செஞ்சு பிரயோஜனமே இல்லை. இந்த பொடி பூண்டுகளை நம்ம கழித்து வைப்போம் பாருங்கள். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கெல்லாம் பூண்டு உரிக்கும்போது பொடி பொடி பூண்டாக உரிக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுட்டு நம்ம ஒதுக்கி வைப்போம். அந்த பூண்டு வச்சது நீங்கள் குழம்பு வச்சிங்க அப்படின்னா இந்த பூண்டும் வேஸ்ட் ஆகாது. உப்பு சேர்த்து பூண்டு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுட்டுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டே வதக்கும் போது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த எண்ணெயிலே நல்லா வதங்கிடும். எண்ணெயிலே பூண்டு வதங்கி வரும்போது நல்ல ஒரு மணம் வருங்க. கட்டாயம் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புளி வந்து நல்லா மீடியம் சைஸ் எலுமிச்சைப்பழம் அளவுக்கு ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பூண்டும் வெங்காயமும் நல்லா இந்த மாதிரி சலசலன்னு வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம புளியை கரைச்சி வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். சில சமயங்களில் இந்த புளியில் வந்து மண் இருக்கும். அது நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நர நரன்னு இருக்கும். அப்போ நம்ம குழம்பு ருசியாக வச்சும் பிரயோஜனம் இல்லை. அதனால் இந்த புளியவும் இப்படி வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு ஜல்லரை வச்சு வடிச்சிட்டு அந்த புளியோட ராஸ்மெல் போக கொதிக்க விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. நீங்கள் இன்னும் அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த புளி வந்து கொதிக்கிறதுக்குள்ள மசாலாவை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதையும் ஒரு பவுலுக்கு சேர்த்தெல்லாம் சேர்த்துட்டு மிக்சி ஜார் அலசி கொஞ்சம் அந்த பவுலில் தண்ணியெல்லாம் சேர்த்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த புளியோட ராஸ்மெல் போக நல்லா கொதித்ததுக்கப்புறம் மசாலாவை நம்ம சேர்த்துடலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துட வேண்டாம். ஏன்னா இந்த பூண்டு குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா சாப்பாட்டில் அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் சப்பாத்தி ரொட்டிக்கெல்லாம் கூட ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
புளி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த நம்ம பவுலில் எடுத்து வச்ச மசாலாவை சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துட்டு மசாலாவை நல்லா ஒன்று போல் கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது இந்த கலந்து விடுற டைமில் நம்ம வறுத்து பொடி பண்ணின கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. சுவையான ஆரோக்கியமான பூண்டு கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆகிட்டுருக்குது. நல்லா கொதி வரட்டும். உப்பு போதுமான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுருங்க. இடைக்கிட கொஞ்சம் குழம்ப கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னு சொன்னால் நம்ம பருப்பெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் மசாலா வந்து லைட்டாக அடியில் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூண்டு வந்து உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியங்க. கருவேப்பிலையும் சரி பூண்டும் சரி. இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்குங்க சின்னதுலேருந்தே. ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துருக்கேன், இது உங்களோட ஆப்ஷனல் தான். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா அந்த காரம், புளிப்பு, அந்த லைட்டாக அந்த வெல்லத்தோட லைட்டாக ஒரு இனிப்பு வரும். இனிப்பு தெரியாது, ஆனால் லைட்டாக ஒரு ஸ்வீட்னஸ் கொடுக்கும். அப்போ அந்த குழம்போட ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாதத்தோட குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் நெய் விட்டுட்டு இந்த குழம்பு போட்டு பக்கத்தில் கீரை பருப்பு கூட்டு வச்சு கொடுங்களேன், நல்லா இருக்குதுன்னு சொல்லி அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த ப பூண்டு கருவேப்பிலை குழம்பு இதே மாதிரி இதே அளவுகளில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அம்மா இந்த மாதிரி பூண்டு குழம்பு இதில் ஏதாவது வித்தியாசமாக சேர்ப்பாங்களா என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. மேலே ஆப்பில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறது உடம்புக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியும் கூட, குடல் புண்ணெல்லாம் கூட ஆற்றும். அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டு சூப்பரான நல்லெண்ணெயோட அந்த பரிமாறும்போது அந்த எண்ணெயோட வாசமும் அந்த பூண்டோட மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் எடுத்து பாத்திரத்தில் மாற்றி சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு ரெசிப்பியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.